Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். கிருஷ்ண ஜெயந்தி அன்றில் தன்னுடைய மகளை அலங்கரித்து காணொலியை பதிவிட்ட பிரபல சீரியல் நடிகை என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். எல்லோருக்குமே தெரியும், கிருஷ்ண ஜெயந்தி அன்று கிருஷ்ணர் வந்து இந்த பூமியில அவதரித்த நாளாக சிறப்பாக கொண்டாடுவார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல தங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பெண் குழந்தைகளோ அல்லது ஆண் குழந்தைகளையோ கிருஷ்ணர் போன்ற வேடமிட்டு அவர்களை புகைப்படம் எடுத்து தங்களுடைய கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல வந்துட்டு காயத்ரி யுவராஜ் என்ற பிரபல சின்னத்திரை நடிகை வந்துட்டு தன்னுடைய மகளை கிருஷ்ணர் போன்ற அலங்காரம் இட்டு அப்பொழுது எடுத்த காணொலிகள் புகைப்படங்களை பகிர்ந்திருக்கின்றார். உண்மையிலுமே அந்த காணொலிகளை பார்க்கும் பொழுது பல தரப்பிலிருந்து வந்த கருத்துக்கள் என்னவென்றால், உண்மையிலுமே இந்த பூமியில் வந்து கிருஷ்ணர் அவதரித்தால் எப்படி இருந்தாரோ அதே போன்றுதான் இருக்கின்றதாக பல ரசிகர்களும் பலரும் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல வந்துட்டு பிரபல சின்னத்திரை நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கின்ற காயத்ரி யுவராஜ் பற்றி கூறுகையில், அவர் வந்து பல சீரியல்கள்ல நடித்திருக்கின்றார், அதாவது நாடகங்களில் வந்து நடித்திருக்கின்றார். குறிப்பாக இவர் நடித்த நாடகங்கள் வந்துட்டு சரவணன் மீனாட்சி, மெல்ல திறந்தது கதவு, அரண்மனை கிளி, சித்து 2 போன்ற பிரபல தொலைக்காட்சிகளில் இடம்பெறுகின்ற சீரியல்களில் வில்லி கதாபாத்திரத்தில் நடித்திருக்கின்றார், நல்ல ரோலிலும் நடித்திருக்கின்றார். இப்படி இரண்டு ரோலிலும் மாறி மாறி கலக்கி வந்து இந்த சின்னத்திரை நடிகையான காயத்ரி வந்துட்டு திருமணம் செய்து ஒரு ஆண் குழந்தையும் ஒரு பெண் குழந்தையும் இருக்கின்றது. இவருக்கு நிறைய ஆண்டுகளுக்கு பிறகுதான் ஒரு பெண் குழந்தை பிறந்தது என்பதும் இவர் ஊடகங்களுக்கு கூறியிருந்தார். அது மட்டுமல்லாது இவருடைய மூத்த மகனுக்கும் இரண்டாவதாக பிறந்த பிள்ளைக்கும் நிறைய இடைவெளிகள் இருப்பதாகவும் பல கேள்விகள் எழுந்த பொழுது அதற்கான விளக்கத்தையும் அவர் அளித்திருந்தார் பேட்டிகளில் கலந்து கொண்டு. அப்படி இருக்கின்ற இடத்துல பிரபல டிவி ஒன்றில் ஒளிபரப்பான மிஸ்டர் அண்ட் மிஸ்ஸஸ் கில்லாடி என்ற நிகழ்ச்சியில் பங்கு கொண்டு தன்னுடைய கணவருடன் இணைந்து அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிருப்பார். இதில் இவர் டைட்டில் வின்னராகவும் தெரிவு செய்யப்பட்டு அவருக்கான ஒரு அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கப்பெற்றது. அதன் பின்னதாகவும் இவருக்கு ஏராளமான ரசிகர்கள் பட்டாளம் இருந்தது. அது மட்டுமல்லாது இவர்கள் தங்களுடைய சொந்த முயற்சியில் தன்னுடைய கணவரும் தானும் சேர்ந்து ஒரு நடன பள்ளியை திறந்திருக்கின்றார்கள். அது அங்கு வழங்கப்படுகின்ற பயிற்சியினை தாங்களே வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அப்படி தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக முன்னெடுத்து செல்கின்ற இந்த சின்னத்திரை நடிகையான காயத்ரி வந்துட்டு தன்னுடைய இரண்டு பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற இடத்துல தன்னுடைய கடைசி, அதாவது தன்னுடைய மகளை வந்துட்டு கிருஷ்ண ஜெயந்தி என்று அழகாக அலங்கரித்து, அதாவது கிருஷ்ணர் போன்று அழகாக வேடமிட்டு நெய்யெல்லாம் வைத்து கிருஷ்ணர் எப்படி திருட்டு விளையாட்டுகள் செய்வாரோ அப்படி போன்று தன்னுடைய மகளை அலங்கரித்து தன்னுடைய மடியில் வைத்து புகைப்படம் எல்லாம் எடுத்திருக்கின்றார். அது மட்டுமல்லாது காணொளிகளும் எடுத்திருக்கின்றார். ஆண் வேடத்தில், அதாவது கிருஷ்ணர் வேடத்தில் மட்டுமல்லாது ராதை வேடத்திலும் அலங்கரித்தால் அவருடைய பிள்ளை எப்படி இருப்பாரோ மிகவும் அழகாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற காணொளிகள் புகைப்படங்களை அவர் பகிர்ந்திருக்கிறார். இதனை பார்த்த ரசிகர்களாக இருக்கட்டும், அதனை பார்ப்பவர்களாக இருக்கட்டும், அனைவருமே பலவிதமான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றார்கள். அதாவது பார்க்கும் பொழுது உண்மையிலுமே கிருஷ்ணர் போன்று இருக்கின்றது. அவர் தன்னுடைய மகளை மட்டுமல்லாது தானும் ஒரு கிருஷ்ணத்தை தாய் எப்படி அலங்கரித்து எப்படி இருப்பாரோ அவர் மிகவும் அழகாக வெளிக்கிட்டு காணொலியை எடுத்திருக்கின்றார்கள். பார்க்கும் பொழுதே மிகவும் அழகாக இருக்கின்றது. இவ்வாறு சுவாரஸ்யமான தகவல் குறித்து அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இவ்வாறு மற்றொரு பதிவினோட உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.